அம்மா சொல்லுங்க. நானும் இவனுக்கு கால் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன், ஃபோனை எடுக்கவே இல்லையா. சரி ஒரு வாட்டி நேர்லயே வந்து பார்த்துட்டு வந்துருவோம், என்ன பண்றான் ஏது பண்றான்ட்டு. இப்படி ஃபோனெல்லாம் எடுக்காம இருக்க மாட்டானே அப்படின்ட்டு தாம்மா ஓடியாந்தேன். என்னம்மா சொல்லுங்க, எது சொல்லணும்னு சொன்னீங்க?
தம்பி உன்கிட்ட சொல்லணும்டா. ஏன்னா அவன் கூடயே தெரிகிறது நீ ஒருத்தன் தான். உனக்கு தான் அவனை பற்றி எல்லா விஷயமும் தெரியும். ஆள் என்னமோ போல இருக்கான் ஏன் 2-3 நாளா.
சொல்லுங்கம்மா. என்னது?
2-3 நாளா ஆள் பார்க்கறதுக்கு என்னமோ போல இருக்கான். நானும் என்னடா ஏன்டா அப்படி இருக்க, எதுக்குடா அப்படி இருக்க நானும் கேட்டு கேட்டு பார்த்துட்டேன். பதிலே சொல்ல மாட்டேங்கிறான். ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது. சாப்பாடும் சரியா சாப்பிட்றது இல்ல. இதுக்குன்னு அவனுக்கு பிடிச்சது தான் ஏன் செஞ்சு தரேன், பிடிச்சது எல்லாமே பண்ணி தரேன், பிடிச்சது எல்லாமே செஞ்சு தரேன். ஆஹா சாப்பிடவே மாட்டேங்கான். ஏன் ஏன் இது பண்ண ஏன் அது பண்ணான்னு தான் கேட்குறான். கேட்டு கேட்டு அப்படியே வச்சுட்டு போகிறதுக்காக இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு அப்படியே வச்சுட்டு அப்படியே கிளம்பிடுறான். ரொம்ப பயமாக இருக்கு இவனை நினச்சாலே. கொஞ்சம் வந்துட்டு ஏன் எதுக்குன்னு கேட்குறியா? இல்லை உனக்கு தெரியுமா அவன் ஏன் அப்படி பண்ணுறேன் எதுக்கு அப்படி பண்ணுறான்னு? உனக்கே தெரியும். பெரியவனை நான் பெருசாக கண்டுக்க மாட்டேன். பெரியவன் அவன் பாட்டுக்கு சம்பாரிச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு இருக்கிறேன். பொம்பளை பிள்ளையும் நான் பெருசாக எடுத்துருக்க மாட்டேன், அதை கட்டி கொடுத்தாச்சு. இவன் ஒருத்தன் தான் எனக்கு கண்ணும் கருத்துமாக பார்க்கணும். ரொம்ப பயமாக இருக்குது. பெரியவன் அவன் பொழைச்சிக்கிடுவான், அவன் பாட்டுக்கு வேலைக்கு போகிறான், அவன் பாட்டுக்கு இருக்கான். ஆனால் இவன் ஒருத்தன் தான் கொஞ்சம் சுற்றிட்டு இப்படி திரியிறதுனால கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா வேலைக்கு அனுப்புனாலும் போக மாட்டேங்கான், இப்படியே வீட்டிலே கிடக்கான். சரி வீட்டில் திரிஞ்சு சுற்றி திரிஞ்சாலும் பரவாயில்ல, அவங்க அப்பா போட்டு டார்ச்சர் பண்ணாத போகும்போது போட்டோன்னாரு. ஆனால் இப்படி சாப்பிடாம கொள்ளாமல் எது கேட்டாலும் பதில் பேசாமல் அது நல்லா இல்லை இது நல்லா இல்லைன்னு தூக்கி போட்டுட்டு வச்சுட்டு இப்படியெல்லாம் இருந்தா என்னையா பண்ணுறது?
அம்மா இருங்க இருங்க, நான் அவன்கிட்ட கேட்குறேன். இதுக்கு போய் அதுக்கு அழுதுகிட்டு இருக்கீங்க? அவன் ஒரு லூசு பையன், அவன் என்னத்துக்கு அப்படி இருக்கான்னு தெரில. வேற ஒன்றும் பிரச்சனை இருக்காது, வேலை ஒன்றும் செட் ஆகலைல்ல, அதனால கூட அவன் அப்படி இருக்கலாம். நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிறாதீங்க. நான் அவன்கிட்ட என்னடா ஏதுடான்னு கேட்டு சொல்கிறேன். இதுக்கெல்லாமா அழுதுகிட்டு இருப்பீங்க?
அதுக்கு இல்லையா, ரொம்ப எப்பவும் போல இல்லாமல் என்னமோ போல இருக்கானா, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவங்க அப்பாலும் வெளியூரில் இருக்காரா, அவர் படக்குன்னு வந்து என்ன நீ இப்படி பிள்ளை வளர்த்து வச்சிருக்க வச்சிருக்க பண்ணியிருக்கன்னு என்கிட்ட சத்தம் போடுவார். அதை நினச்சா ஒரு பக்கம் பயமாக இருக்குது. ஆமாம் அவர் வாட்டி கத்துவார் வைப்பார். அதனால தான் கொஞ்சம் யோசிக்கிறேன். ஆமாம் என் கைக்குள்ளே இருக்கேன், அப்புறம் லாஸ்ட்டில் என்ன மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வந்து நின்னா என்ன தானே எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. அதான் ஐயா கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கு.
மா கவலைப்படாதீங்க, அதெல்லாம் மச்சானை பற்றி எனக்கு தெரியும்ல, அப்படிப்பட்டவன்லாம் கிடையாது, ரொம்ப நல்லவன் தான். சரிங்களா, பார்த்துக்கலாம், நான் கேட்குறேன் அவன்கிட்ட.
கேட்டு எனக்கு என்னன்னு சொல்லியா? நான் எது கேட்டாலும் என்கிட்ட பதில் சொல்ல மாட்டேங்கிறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்னு ஏதாவது சொல்லிட்டு போயிடுறான். அதுதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவன்கிட்ட பேசி என்னன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லியா?
சரி சரி நான் கேட்குறேன், நீங்கள் பேசாமல் இருங்க. டேய் இங்கே பாருடா, உன்னதான். டேய் கூப்பிடுறது காதுல விழல? சொல்லுடா, கேட்குதுதான். என்ன புலமா, எதுக்கு இப்போ வீட்டுக்கு வந்த?
வீட்டுக்கு வந்தேன்னா கால் பண்ணா நீ எடுக்க வேண்டியது தானே? எத்தனை டைம் ஃபோன் பண்ணியிருக்கேன்னு பாரு. அத்தனை டைம் கால் பண்ணேன் உனக்கு, நீ எடுக்கவே இல்லை. அதனால தான் கிளம்பி நான் வீட்டுக்கு வந்தேனே. இல்லைன்னா நான் எதுக்கு வர்றேன்? ஃபோன் எடுக்கலைன்னா ஏதாவது பிஸியாக இருந்திருப்பேன். இப்போ உனக்கு என்னடா பிரச்சனை? அம்மா ஏன் அழுதுட்டு இருக்கு? என்ன சொன்னுச்சு உன்கிட்ட? ஆ, உன் மூஞ்ச பற்றி தான். எதுக்கு நீ உன் வீட்டில் ஒரு மாதிரி தெரியுறியா? சாப்பாடு சரியாக சாப்பிட்றது இல்லையா? எதுவாக இருந்தாலும் குறை சொல்லிகிட்டே இருக்கியா? ஏன்டா அப்படி இருக்கன்னா அது நல்லா இல்லை இது நல்லா இல்லைன்றியா? ஒன்றும் பதிலும் சொல்ல மாட்டேங்கிறியா? எப்பவும் போலயே இல்லைன்னு அலறாங்க. என்னடாச்சு உனக்கு? கிறுக்குது பிடிச்சிட்டா? பாவம் இல்லை அவங்க அழுகிறது உனக்கு எப்படி தெரியுது? ஏய் அதெல்லாம் விடுறான், எப்பவும் போல தான் இருக்கேன். என்ன இப்போ அம்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்கோம் உன்கிட்ட. சரி அதெல்லாம் கண்டுக்காத, கிளம்பலாமா? எங்கே போகலாம்? எங்கேயும் போகிறது போகாததெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல பதில் சொல்லு. அம்மா முதல்ல அழ வேணா போ சொல்லு. சொல்றேன்டா, போ சொல்லு. ஆ, அவன் சும்மா தான் அப்படி பண்ணிட்டு இருக்கேன், நான் வேற அவனுக்கு எதுவும் பிரச்சனை கிடையாதான். நீங்க இப்ப எதுவும் நினைக்காம போங்க. இதுக்கு போய் அழுதுட்டு இருக்கீங்க சின்ன பிள்ளைத்தனமா. போங்கம்மா, அவன்கிட்ட நான் என்னன்னு கேட்டுக்கிறேன்.
இல்லையா, ரொம்ப பயமா இருக்கு. என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லிட்டான்னா பரவாயில்ல. சார் காசு கீசு பிரச்சனையா இல்லை அவங்க அப்பாட்ட சொல்லி பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவேன்ல. எங்கிட்ட கடைங்கிட்ட வாங்கி வச்சிருக்கானா, அதுவும் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குல்ல, அதுக்கு தான் நான் கேட்குறேன்.
அட நீங்க வேற, அவன் எங்கே கடை வாங்க போறான்? நீங்க வேணே ஒரு கஞ்ச பையன். அதெல்லாம் கடையெல்லாம் ஒன்றும் வாங்க மாட்டான். நீங்க போங்க, உள்ள போங்கம்மா, நாங்கள் கிளம்புறோம். எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் உங்ககிட்ட கண்டிப்பாக அவனுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு நான் சொல்லிடுறேன், சரிங்களா? அதை விட்டுட்டு சும்மா நீங்கள்.
சரியா, என்ன விஷயம்னாலும் உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக என்கிட்ட சொல்லிடு, சொல்லாம மட்டும் இருக்காத.
இல்லைம்மா, கண்டிப்பாக நான் உங்ககிட்ட விஷயத்த சொல்லிடுறேன், சரிங்களா? சரி போங்க.
ம் சரியா, அவன் கூடயே திரியிற, அவனை பத்திரமா பார்த்துக்க, தனியாக விட்டுறாத. என்ன அவன் ஏதோ யோசனையிலே இருக்கான், ஏதோ குழப்பத்திலே இருக்கான், அதனால தான் உன்கிட்ட சொல்கிறேன். அவனை 2-3 நாளாக நான் பார்க்குறேன், ஆளே சரியில்லை.
சரி நான் கேட்குறேம்மா, நீங்கள் போங்க, உள்ள போங்க.
ம் சரியா.
ஏலே ஏலே, ஒன்னடா என்னடா, வா உட்கார் போலாம். அது இருக்கட்டும், அம்மா அலறது உனக்கே நல்லா இருக்கா? பாவமா தெரில? எவ்வளோ அலறாங்க பாரு, பார்க்கவே பாவமா இருக்கு. ஏன்டா அப்படி நடந்துக்கிற? லூசா நீ? ஏன் இப்படி பண்ற? அவங்க கிட்ட ஏன் இப்படி நடந்துக்கிற? ஒன்றும் இல்லடா, நான் என்ன நடந்துக்கிறேன், நல்லா தான் இருக்கேன். அம்மாக்கு அது ஏதாவது பேசிட்டு இருக்கோம். ஆமா, அவங்களுக்கு வேற வேலை இல்லை, உன்னை பத்தி பார்த்துட்டு பேசிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன பிரச்சனை இப்போ சொல்லு. வேற என்ன, ஐஷு தான். ஐஷுனா ஐஷு என்ன சொன்னா? ஐஷு உன்கிட்ட சண்டை போட்டாளா? சண்டைலாம் போடல. ஏன் ஐஷு சண்டை போடுறான்? அப்புறம் என்ன, நீ யாருன்னே முதல்ல ஐஷுக்கு தெரியாது. பேசுற பேச்சு நான் யாருன்னு தெரியாதுதான். ஆனா ஐஷு வீட்டில் இப்பெல்லாம் ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. ஐஷு அது மேலே திரும்பி அதுக்கும் மேலே திரும்பி கூட பார்க்காது போல.
ஏன் அப்படி இருக்குன்னு தெரில. நான் ஐஷு எப்படி பேச வைப்பேன், ஐஷு எப்படி என்னை பார்க்க வைப்பேன், எனக்கு எதுவுமே தெரியலடா. ஒரு சாதாரண ஒரு பூ கொடுத்த விஷயத்துக்கெல்லாம் பெருசாக இஷ்யூ ஆயிடுச்சு. பாவம் அந்த பூக்காரக்கா இனிமே அது என்னை பிடிச்சி செம்மையாக திட்டி விட்டுருச்சு. என்னால் ஐஷு நல்லா அடி வாங்கியிருப்பா போல வீட்டில். பாவம் இல்லை, நான் தானே காரணம். அதை நினச்சாலும் ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குடா. என்னால் பாவம் அடி வாங்கிட்டு இப்படி இருக்காளே அப்படின்ற மாதிரி இருக்குது. அதான் யோசிச்சுட்டே இருக்கேன். சரி, ஆனால் காலேஜ் வரான்னு கேள்விப்பட்டேன். பாவம். சரி ஓகே, வந்தா ரைட்டு தான். பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போகலாமா? ஆ ஓகே, பஸ் ஸ்டாண்ட் போய் திருப்பி நீ தானே தெரிய போகுதுடா. சும்மா சும்மா பஸ் ஸ்டாண்ட் ஃபாலோ பண்ணுற மாதிரி ஆயிடாதா? நான் வேணா ஐஷுட்ட பேசவா? உன்னை பற்றி சொல்லவா? ஏய், நம்ம யாருன்னே தெரியாதுடா. <laughs> யாருன்னு தெரியாதுதான். ஆனால் நீ ஸ்கூல் டைம்லேருந்து ஃபாலோ பண்ணுறேன்னு அவளுக்கு தெரியாது தான். சரி பார்த்துக்கலாம். உன்னை பற்றி அப்புறம் எப்போ தாண்டா சொல்லுவா? உன் ஃபேஸ் ரிவீல் பண்ணுவா அவள்கிட்ட. நானும் காலை வருவோன்னு வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். வந்த பாடு இல்லையே. ஒரே ஒரு ஹெல்ப் மச்சான், எப்படியாவது ஐஷோட நம்பர் மட்டும் எனக்கு கலெக்ட் பண்ணி கொடுத்துறேன். அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன். எனக்கு ஒரு தான் ஒரே கஷ்டமாக இருக்குது. டெய்லிக்கும் போய் பார்த்துட்டு நிற்பேன், ஹாப்பியாக இருக்கும். இப்போ அதுவும் முடியலையா? ஏதாவது ப்ராப்ளம் என்னால் அவளுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, பாவம் நல்லா காலேஜ் போய் படிக்கட்டும். ஆனால் என்னால் ப்ராப்ளம் ஆகி அவங்க அம்மா காலேஜ் போக விடாமல் ஆக்கிட்டாங்கன்னா அதான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கு. அவன்டா, நம்ம தான் படிச்சுட்டு வெட்டியாக சுற்றுறோம், அந்த பிள்ளையாவது நல்லா படிக்கட்டும். சரி வா போய் பார்க்கலாம். நான் வேணா பேச ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற. சரி ஓகே போகலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் என்ன காட்டி கொடுத்துறாதப்பா. இல்லை இல்லை வா. நீ எப்படிடா ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுவ பேசுறதுக்கு? தெரியல, பார்ப்போம் வா. நாளா செருப்படி வாங்குறதுன்னு இருந்துச்சுன்னா செருப்படி வாங்கி தானே ஆகணும். அப்பப்பா நீ வேறப்பா. சரி வா பார்ப்போம், வாங்கிவோம்.
ஐஷு பூக்காரக்க வரதே இல்லை போல, பயந்துருச்சோடி ஆளு.
ஆமாண்டி, தெரியல. எங்கள் அம்மா போட்ட ரூட்டில் மிரட்டல ஆள் வரவே இல்லை பாரேன்.
ஒரு பக்கம் பாவமாக தான் இருக்கு. டெய்லிக்கும் வந்து பூ வித்துட்டு இருக்கும் இந்த ஏரியா. ஆளே காணும் 2 நாளா. நல்லா இருக்கும்ல உடம்புக்கு, நல்லாமே இருக்கும். சும்மா இது இந்த பக்கம் வராம வேற ஏரியாவுக்கு விற்க போகுது ஒரு வேளை.
பவித்ரா, அப்படிதான் நினைக்கிறேன். உண்மையாக அப்படிதான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்னன்னு. என்னடி இவ்வளோ நேரம் ஆகுது பஸ்ஸு? நானும் இப்போ வந்துடும் அப்போ வந்துடும்னு பார்த்தேன். எங்கள் அம்மா டவுனுக்கு வேற போகணும். நாங்கள் அடுத்த பஸ்ஸுக்கு கூட வந்துடுவாங்க போல்.
ஏமாவா டவுனுக்கா?
ஆமாம்.
வரட்டும் வரட்டும். சரி அடுத்த பஸ்க்கே போகலாம். என்ன கொஞ்சம் முன்ன பின்ன லேட் ஆகும், அதுக்கு என்ன பண்ண முடியும்?
என்னடா போகவா?
என்னடி இந்த வண்டி 2 நாளாக காணாமல் இருந்துச்சு, திருப்பி வந்து திருப்பி மறுபடியும் பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கிது. இவனுங்க ஐயோ, நான் அதாவது பிடிச்சி திட்டி விடவாடி.
வேணாம் பவித்ரா, நம்ம எதுக்கு அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு நாம் படுக்காக்கடான்னுங்கிட்டே நிற்கலாம். பஸ்ஸு வந்துச்சுன்னா டவக்குன்னு ஏறி போயிடலாண்டி. ச்சே,
எனக்கு ஏதோ டவுட்டா இருக்கு. இந்த ஹெல்மெட் பையன் எப்பயிலேருந்து நிற்கான் தெரியுமா? அந்த பூக்காரக்க உங்ககிட்ட பூ கொடுத்துச்சு பத்தி, அந்த நாள்ல இருந்து இங்கே தான் நிற்கான். கரெக்டாக நாம வந்தோன்னே இவன் வாரான். அப்ப இவன் யாரா இருக்கும்?
சிஸ்டர்.
வேண்டி கூப்பிடுறான், உன்னை கூப்பிடுறான் பாரு.
நீ என்னன்னு கேளு, நான்லாம் திரும்ப முடியாது.
சிஸ்டர்.
சிஸ்டர் ஆண்டி என்னன்னு கேட்குறியா?
ஏ, நீ கேட்டா கேளு, கேட்கலன்னா இல்லை. நான் யார்கிட்டயும் பேசவும் மாட்டேன், என்னன்னு கேட்கவும் மாட்டேன்.
ஹாய் சிஸ்டர், உங்களை தான்.
உன்னையே தானாண்டி.
என்னங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை இப்போ?
12B bus இப்போ தானே வரும்?
ஆமாங்க, இந்த ஏரியா தானே. எப்போ வரேன்னு கூடவா உங்களுக்கு தெரியாது?
ஓ, அப்போ என்ன பார்த்துருக்கீங்களா? இந்த ஏரியாங்கிறீங்க, அப்போ என்ன தெரியுமா? பார்த்துருக்கீங்களா?
ஏங்க, போகும்போது வரும்போது பார்த்துருக்கீங்க, பைக்கில் போவீங்க வருவீங்கல்ல.
அவனை தெரியுமா? பைக்கில் இருக்கானே அவனை தெரியுமா?
தெரியாதுங்க.
உனக்கு என்ன இப்போ?
எனக்கு ஒன்றும் இல்லை, சும்மாதான் கேட்டேன். பஸ் எப்போ வரும்னு கேட்டேன். நீங்கள் உங்களை நான் பார்த்துருக்கேன், டெய்லிக்கும் இதில் காலேஜ் போவீங்க.
தெரியுதுல்ல, அப்ப எதுக்கு கேக்குற?
இல்லைங்க, சும்மா கேட்டேன். இதில் என்ன இருக்கு? ஆமாம், எந்த காலேஜ், என்ன படிக்கிறீங்க?
அதெல்லாம் அவசியமா உனக்கு தெரிஞ்சாகணுமா?
இல்லை இல்லை, வேண்டாம், சொன்னால் தெரிஞ்சுக்கலாம். சரி பரவாயில்ல, உங்களுக்கு சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லைங்கும் போது அதை சும்மா கேட்குறது தப்பு இல்லையா? பரவாயில்ல பரவாயில்ல, சொல்ல வேண்டாம்.
சொல்ல வேணாம்ல, போலாம்.
பவித்ரா, தள்ளி போ, அந்த சைடு போய் நிற்கிறாங்கன்னு வந்து நிற்கவே கூடாது. இந்த மரம் ஒன்று இருக்குல்ல, அங்கே வந்து நின்றுக்கிறானுவ. போடி போகலாம்.
ஹலோ ஹலோ, பரவாயில்ல நில்லுங்க. ஐஷு சிஸ்டர்.
ஐஷு, உன் பேர் தெரியுதுடி அவனுக்கு.
எப்படி தெரியும் என்னோட பேர்? எப்படி உங்களுக்கு தெரியும்? எப்படிங்க உங்களுக்கு தெரியும் என்னோட பேர்?
தெரியுங்க, தெரியும், பார்த்துருக்கேன் உங்களை.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? எப்போ பஸ் வரும்னு கேட்டீங்க, சொல்லிட்டேன்ல, தள்ளி போங்க அப்போ.
ஏ அப்பா, எதுக்குங்க இவ்வளோ கோவப்படுறீங்க?
அதான் சொல்றல்ல.
பவித்ரா
சொல்லு ஐஷு.
எங்கள் அம்மா வரப்போகிற நேரண்டி வேற, பயமாக இருக்குது. இப்படி வந்து நின்றுட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா எங்கள் அம்மா வந்தால் என்னடி நினைக்கும்? சும்மாவே எனக்கு எங்கள் அம்மாவுக்கு சண்டை வந்துட்டு இருக்கு, இதில் இவனும் வேற.
பாருங்க, ஏங்க வம்பு பண்ணிட்டு இருக்கீங்க? அவ வீட்டில் ஏற்கனவே ப்ராப்ளமா இருக்கு தெரியுமா? அதை விட்டுட்டு சும்மா எப்போ பாரு அவள்கிட்ட வந்து யாராவது பிரச்சனை பண்ணவும். காலேஜ் அவ வாரதே பெருசுங்க. நீங்க வந்து சும்மா இதுக்கு கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. தள்ளி போங்க முதல்ல. சொல்றது புரியல, தள்ளி போய் நில்லுங்கன்னு.
சரிங்க, ஓகேங்க, பரவாயில்ல, கூல் கூல். ஏன் டென்ஷன் ஆகுறீங்க ரெண்டு பேரும்? இது என்ன கொடுமையா இருக்கு? பஸ் ஸ்டாண்ட்ல நிற்க கூடாதா? தள்ளி போங்க தள்ளி போங்கன்னா எங்க போறது தள்ளி? பஸ் ஸ்டாண்டு எல்லாரும் நிற்கிறதுக்கு தானே, தள்ளியெல்லாம் போக முடியாது, இப்படி தான் நிற்போம்.
பவித்ரா, தேவையில்லாத ப்ராப்ளம். வா, நாம அந்த போய் இனிமேல் இந்த சைடு நிற்கவே கூடாதுடி. அந்த சைடே நின்றுக்குவோம். பஸ் வந்தோன்னே இந்த பக்கம் ஓடியாந்துக்குருவோம். என்ன, வா, நாமளே போய்க்கிறலாம். அவங்க வேணா இங்கேயே நின்றுக்கிறட்டும். போடி போகலாம்.
ஏங்க ஏங்க ஏங்க, பரவாயில்லைங்க, பரவாயில்ல, வாங்க நில்லுங்க. சாரிங்க.
சாரியை தூக்கி குப்பையில போடுங்க. சாரியா, பெரிய சாரி வந்துட்டாரு. சே, பொண்ணுங்க நிற்கவே முடியல எங்கேயுமே. யாவனாவது வந்து ஏதாவது பண்ணிட்டு பிரச்சனை மட்டும் இவளுக்குன்னு எங்க இருந்துதான் தேடி வருதோ தெரியல.